இதோ சம்மாந்துறையில் ஆறு பாடசாலை மதரசா மாணவர்கள் வர வேண்டும் என்ற ஆசையோடு அவர்களுடைய பிள்ளைகளை அனுப்பி வைத்த பெற்றோர் அந்த பிள்ளைகளை இழந்து தவித்துக் கொண்டிருக்கிறார்களே இதுவரைக்கும் ஒரு குழந்தையினுடைய ஒரு பிள்ளையினுடைய ஜனாசா கூட எடுக்கப்படவில்லை என்கிற வேதனையை சுமந்து முழு நாடும் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறதே என்னுடைய வீட்டுக்குள்ளும் என்னுடைய குழந்தைகள் இருக்கிறார்கள் என் பிள்ளைகள் இருக்கிறார்கள் நான் நேசிக்கிற என்னுடைய உறவுகள் இருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு சின்ன காய்ச்சல் வந்தால் கூட ஒரு தடிமல் வந்தால் கூட ஒரு சின்ன நோய் வந்தால் கூட என்னால் தாங்க முடியவில்லையே ஆனால் தந்தை தந்தையை பிள்ளையை இழந்து அந்த தந்தையினுடைய மனோநிலையில் கொஞ்சம் இருந்து பாருங்களேன் பிள்ளையை மதர்சாவுக்கு அனுப்பி என் பிள்ளை ஹாபிமாக வருவான் என் பிள்ளை ஆடிமாக வருவான் என் பிள்ளை படித்து முன்னேறி வருவான் என்ற ஆசையோடு காத்திருந்த அந்த பெற்றோருக்கு இந்த அனர்த்தம் மரணத்தின் மூலமாக வாழ்க்கையின் முடிவை சொல்லி கொடுத்து விட்டது இழந்த அந்த ஜனாசாக்கள் இனி மீண்டு வருமா அந்த பிள்ளைகளை முத்தமிடுகிற நாள் கிடைக்குமா அந்த பிள்ளைகளோடு சந்தோஷமாக பெருநாள் கொண்டாடுகிற ஒரு தினம் கிடைக்குமா நிலையை என் குடும்பத்தில் ஏற்படுத்தாத ரப்புக்காகத்தான் நான் நான் பாவம் செய்து செய்து தந்த நியமத்துக்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு எல்லாவற்றையும் நிறைவேற்றிக் கொண்டு அவனுக்கு இன்னும் இன்னும் மாறு செய்கிறேனே என்ன தைரியம் எனக்கு இருக்கிறது என்பது இமானிய உறவுகளை கொஞ்சம் யோசித்து பார்த்தோமா கொஞ்சம் யோசித்து பார்த்தோமா அல்லா பறிக்க மாட்டான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா சம்மாந்துரையின் செய்தியாக இருந்தது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் நாளை என்னுடைய தகவலாக என் வீட்டின் வர மாட்டாது என்ற என்ன நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது என்ன நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை அவனுக்கு சொந்தமானது அல்லவா எதுவரைக்கும் அவன் பொறுப்பான் எதுவரைக்கும் அவன் எங்களோடு இரக்கமாக இருப்பான் அவனுக்கு ஒரு இல்லை இருக்கிறதே அவன் ரோஷக்காரன் அல்லவா அவன் அன்பினால் மீண்டும் மீண்டும் அவனை ஏமாளியாக நினைத்துமாறு செய்து கொண்டிருக்கிறோமே என் ஏமானிய சகோதரர்களே கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டாமா கொஞ்சமாவது யோசித்து பார்க்க வேண்டாமா ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெல் வயல்கள் எல்லாம் அழிந்து போன என் விவசாயிகள் அல்லா அவர்களுக்கு பொறுமையை கொடுக்க வேண்டும் எத்தனை சோதனைகளோடும் கஷ்டங்களோடும் அந்த நென்மணிகளை கொண்டு போய் அறிந்திருப்பார்கள் எத்தனை பேரிடத்தில் கடன்பட்டிருப்பார்கள் கையேந்தி இருப்பார்கள் எத்தனை தடவைகள் இருளிலும் வெளிச்சத்திலும் தன்னன் தனியாக அந்த வயல்வெளிகளிலே நின்று அவர்கள் பாடுபட்டிருப்பார்கள் அத்தனை சோதனைகளையும் அல்ல அத்தனை விஷய முயற்சிகளையும் ஒரு மலை வந்து அடித்து விட்டு போன பொழுது அன்புக்குரியவர்களே ஏதோ ஒன்று அழிந்து விட்டதாக அதிலே சம்பந்தப்படாத நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோமே உணவு

கொண்டிருக்கிறோமா இந்த அழிவுகள் எல்லாம் வரமாட்டாது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா இதோ மரணித்து போன அத்தனை இளைஞர்களும் வரும் பனிரெண்டில் இருந்து பதினாறு வயதுக்குட்பட்டவர்கள் தானே இளமை நிரந்தரமானது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா இந்த ஆடம்பரங்களும் இந்த அந்நிய கலாச்சார மோகங்களும் இந்த உலகத்தில் நிம்மதியான சந்தோஷத்தை தந்துவிடும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோமா கத்தி கத்தி சொல்லி இருக்கிறோமே சகோதரர்களே அழிந்து போனால் மௌத்த அல்லாஹுக்காக அக்பர் அல்லாஹு அக்பர் என்ற வார்த்தை கேட்கிற பொழுது இந்த உலகை படைத்த ரப்பினுடைய அழைப்பை புறக்கணிக்கிற அளவுக்கு இறந்து போன இறுகி போன இதயங்களோடு ஏன் சகோதரர்களை இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இந்த வாழ்க்கை பொருத்தமானது தானா இந்த வாழ்க்கை சீரானது தானா அன்புக்குரிய ஐயமானி இப்படி ஒரு அனர்த்தத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான் இது பதினான்கு ஆண்டுகளுக்கு பின்னால் அல்லாஹ் தந்த ஒரு அனர்த்தம் என்பதை விட அல்லாஹ் தந்த ஒரு பாடம் படிப்பித்திருக்கிறான் இந்த பாடம் மீண்டும் கொஞ்சம் வேகமாக வந்தால் நூ அலேஹிசலாம் அவர்களுடைய சமுதாயத்தை போல லூத் அலெஹிஸ் அலாம் அவர்களுடைய சமுதாயத்தை எனவே அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே அல்லாவுடைய விஷயத்தில் அச்சமற்றி அவனுக்கு மாறு செய்கிற நிலையிலிருந்து நாம் எல்லோரும் தவிர்ந்து கொள்வோம்